L S G played the worst cricket possible. அவங்க பேட்டிங் வந்து அவ்வளோ மட்டமாக ஆடினாங்க. ஒரு மாதிரி வந்து ஈஸியாக வந்து மேட்ச் கொடுத்துட்டாங்க. அவங்க கனவுல கூட இரநூறு கீழ் எடுப்பாங்கன்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பேட்டிங் லைன் அப் அவங்களுக்கு. One to seven batsman. ஏன்னா பெரிய பெரிய கான்வேயே தூக்குறாங்க, இவர் தூக்கக்கூடாதுன்னு. Pant captaincy I am not at all impressed. And also his batting வந்து மோஸ்ட் இர்ரெஸ்பான்சிபிள். அவருக்கு நான் மூணு இனிஷியல் கொடுத்துருக்கேன், இனிஷியல் கொடுத்துருக்கேன் சார், மூணு இனிஷியல்.
சொல்லுங்க sir.
Stupid, stupid, stupid. அஸ்வினை ட்ராப் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தது தான், எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. இந்த மாதிரி அந்த அந்த கண்ட்ரோல் வரல, அந்த மேஜிக் போயிட்டு அவர்கிட்ட. He becomes very ordinary bowler like Hooda மாதிரி ஒரு போட்டுருக்காரு போலிங், அது சரி வராது. அஸ்வின்னா அஸ்வின் மாதிரி போடணும். மில்லருக்கு முன்னாடி Pant வராரு, பதோனி வராரு, அண்ட் ஈவன் அப்துல் சமாத் வராரு. அதோட ஒரு மோசம் கிடையாது. இவர் வந்து கிளியர் பேட்ஸ்மேன் அண்ட் செஞ்சுரி அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேன். கண்டிப்பா வந்து Pant பிளேஸ்ல அவர் வரணும். வேஸ்ட் பிளேஸ் நிறைய இருக்காங்க. நான் எதிர்பார்த்த மாதிரியே மூணு பேட்ஸ்மேன் அடிக்கவே இல்லை. நான் ஒரு ஆள் பேர் சொல்ல மாட்டேன், ஏன்னா சொல்லி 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 என் வாய் வலிக்குது. அடுத்த ஆள் வந்து ஜடேஜா, அடுத்த ஆள் Vijay Shankar.
என்ன சார்?
அதனால டெஃபினட்டா வந்து பண்ணலன்னா தூக்கணும்.
அவரோட ஃபார்ம வந்து அவர் தேடிட்டு இருக்காரு. இன்னும் அந்த தேடல்ல தான் இருக்காரு. அவர் பேட்ல சரியா
ஃபார்ம் எங்கேருந்து சார் வரும் சார்? டிசிப்ளின் தான் ஃபார்ம் வரும். அப்புறம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கணும், அப்புறம் கான்சன்ட்ரேஷன் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கணும். அண்ட் ஹார்ட் ஒர்க் ப்ராக்டிஸ்ல நிறைய பண்ணணும், அப்பதான் ஃபார்ம் வரும். என்ன ஃபார்ம்னா என்ன கடையில் விற்கிறானா?
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். LSG Vs C S K match எப்படி இருந்தது அப்படிங்கிறத பத்தி நம்ம கிட்ட பேசுறதுக்காக state cricketer doctor V V Giri sir நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், nice to meet you and very happy C S K won yesterday.
Thank you sir. கண்டிப்பா சார். நீங்க லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தீங்க, கண்ணுல தூசி விழுந்துருச்சு, அதனால நான் அழறேன்னு நினைச்சுக்காதீங்க அப்படின்னீங்க.
ஆமா <laughs>
இன்னைக்கு அப்படி இன்னைக்கு நிறைய உங்க முகத்துல சிரிப்பை பார்க்க முடியுது.
ஆமா ஆமா ஆமா
அஹ் அதற்கு காரணம்?
அதுக்கு காரணம் வந்து எல்எஸ் ஓகே ஃபர்ஸ்ட் சிஎஸ்கே என்னை பொறுத்த வரைக்கும் they played clinical cricket. அவங்க லிமிடேஷன் இருக்கு அவங்களுக்கு, அந்த லிமிடேஷனுக்கு ஏற்றபடி அவங்க விளையாண்டாங்க, நல்லா பர்ஃபெக்டாக விளையாண்டாங்க. பிளான் பண்ணபடி அவங்க வின் பண்ணாங்க. அது அந்த விஷயத்துல வந்து அவங்கள ஹேட்ஸ் ஆஃப் பண்ணணும். அதர் சைடு என்னன்னாக்கா L S G played the worst cricket possible. அவங்க பேட்டிங் வந்து அவ்வளோ மட்டமாக ஆடினாங்க. அண்ட் ஒரு ஒரு மாதிரி வந்து ஈஸியாக வந்து மேட்ச் கொடுத்துட்டாங்க.
அவங்க பேட்டிங் ரொம்ப
அதான் பேட்டிங் வந்து அவங்க கனவுல கூட இரநூறு கீழ் எடுப்பாங்கன்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பேட்டிங் லைன் அப் அவங்களுக்கு. Okay, one to seven batsman அந்த மாதிரி, அதுவும் எல்லாம் ஜாம்பவான் பேட்ஸ்மேன், சாதாரண பேட்ஸ்மேன் இல்லை. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் one sixty six in twenty ஓவர்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப பேத்தட்டிக்கு. அண்ட் Pant வந்து top scorer, but probably Pant played the worst innings of his life.
நான் சொன்னாக்கா கொஞ்சம் அதிக பிரசங்கி நினைப்பாங்க.
என்ன
ஏன்னா அவ்வளோ மோசமா விளையாடினாரு. ஒரு பால் கனெக்ட் ஆகல சரியா. ஒரு மா அதாவது ரன்னு வந்தது வழிய ஒத்த கையெல்லாம் சிக்ஸ் அடிச்சிருந்தாரு அவரு. அண்ட் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாரு Pant. அண்ட் முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் ஃபார்ட்டி ரன்ஸ் அவர் வந்து ஃபார்ட்டி பால்ஸ் ஆயிடுச்சு அவருக்கு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் பிக்கப் பண்ணாரு. மொத்தத்துல அவர் வந்து he would like to forget the innings.
இதுக்கு முன்னாடி மேட்ச் வரைக்கும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆறு மேட்ச் எடுத்து பார்த்தோம்னா ஆறு மேட்ச்லயுமே பெருசா பெர்ஃபார்மன்ஸ் எதுவுமே பண்ணல. லாஸ்ட் ஆ
இல்ல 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 நீங்க நீங்க வந்து ஜஸ்ட் ஸ்கோரை பாக்குறீங்க. நான் என்ன சொல்றேன், இந்த ஆறு மேட்ச் எப்படி விளையாடணும் அப்படியே தான் நேற்றுக்கு விளையாடினாரு.
ஓ அந்த ஆறு மேட்ச்ல அடிக்காத ஸ்கோரும் இந்த மேட்ச்ல அடிச்ச ஸ்கோரும் ஈக்குவல் தாங்கிறீங்க.
இல்ல, அந்த கேம் வந்து அவ்வளவு மோசமா இருந்தது சார். அதாவது என்னன்னாக்க கான்பிடன்ஸா இல்லை. அண்ட் ஆல்சோ அவருக்கு வந்து பேட்லெஸ் பால் சரியா படலை. அண்ட் அந்த அவுட் ஆஃப் ஃபார்ம் இருக்கு இல்லையா, அது ஸ்டில் கண்டினியூட் எஸ்டர்டே ஆல்சோ. ஆனால் ரன் மட்டும் வந்தது. அது காரணம் வந்து லாட் ஆஃப் லக்ஸ், அது இப்படி வச்சுக்கலாம். ஓகே,
அப்ப இன்னும் கொடுத்த இருபத்தேழு கோடிக்கு வந்து ஒர்க் பண்ணல அப்படிங்கிறீங்க.
இருபத்தேழு லட்சம் கூட வரல ஒன்றும்.
ஓகே, இன்னும் அந்த ரொம்ப லாங்ல இருக்குங்கிறீங்க இன்னும்.
ஆமா ஆமா கண்டிப்பா நாங்கள் இருக்கு.
ஓகே சார்,
கேப்டன்சியும் சுமாராக தான் பண்ணாரு, ரொம்ப நல்லா பண்ணல. ஏன்னாக்க அந்த மில்லரை பேட்டிங் அனுப்பவே இல்லை, அது பெரிய மிஸ்டேக். அது இவர் பிளேஸ்ல மில்லர் போயிருக்கணும் உள்ள. ஓகே, எவ்வளவு பெரிய பிளேயர் மில்லரு, அவர் அப்படியே வேஸ்ட் பண்றாரு அவர். அண்ட் not only இது இந்த மேட்ச், முன்னாடி அஞ்சு மேட்ச் அவர் வேஸ்ட் பண்ணார் மில்லர். ஏன்னா மில்லருக்கு முன்னாடி Pant வராரு, பதோனி வராரு, அண்ட் ஈவன் அப்துல் சமாத் வராரு. அதோட ஒரு மோசம் கிடையாது.
ஒரு ஹார்ட் ஹிட்டர் அவரு. அவர் இருந்தா ஸ்கோரை வந்து கொஞ்சம்
ஆடிட் இல்ல, is not a pinch hitter, is not like Rashid Khan or Tewatia அந்த மாதிரி கிடையாது. இவர் வந்து கிளியர் பேட்ஸ்மேன் அண்ட் செஞ்சுரி அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேன் இவர். ஓகே, அதனால வந்து கண்டிப்பா வந்து Pant பிளேஸ்ல அவர் வரணும்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
என்ன கேட்டா நாலு ஃபாரினர் வச்சிருக்காங்க சார் அவங்க. நாலு மணியான பேட்ஸ்மேன், வேர்ல்டு பெஸ்ட் நாலு batsman, Markram, Marsh, Pooran and Miller வரணும். பந்துக்குலாம் அதுக்கப்புறம் தான்.
இப்போ அப்படியே நீங்க வந்து அவங்க பேட்டிங் இந்த அளவுக்கு மோசமா இருந்ததுக்கு முக்கிய காரணம் பாத்தீங்கன்னா சிஎஸ்கேவோட பவுலிங்.
சிஎஸ்கேட போலிங்ல வந்து அதை பத்தி சொல்லணும். எப்படின்னாக்க, பத்திரனா சரியா போடல நேத்திக்கு. ஓகே, அண்ட் ஜடேஜா நல்லா போட்டாரு, பரவாயில்ல. அண்ட் நூர் பிரமாதமா போட்டார், நோ டவுட். ஓகே, அண்ட் அந்த காம்போஸ் வந்து I am very impressed. அது முதல் மேட்சே சொன்னேன் நான். அவர் என்ன is got a lovely future. ஏன்னா because better control than any of Indian fast bowlers. Okay, நல்ல கிளியராக ஸ்ட்ரைட் கண்ட்ரோல் இருக்கு அவருக்கு. அண்ட் கலீல் மட்டும் நல்லா போட்டார். அதனால போலிங் வந்து பத்திரனா ஏமாத்தினா கூட மற்றவெல்லாம் நிறையா போட்டாங்க.
சார், அஸ்வினை டிராப் பண்ணதை எப்படி பாக்குறீங்க நீங்க? இது வரைக்கும் ஆறு மேட்சா விளையாடி ஒரு மேட்ச்ல கூட அவர் டிராப் பண்ணல. அவரை டிராப் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருந்தது.
இல்லை, அது எதிர்பார்த்தது தான் சார். அஸ்வினை ட்ராப் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தது தான், எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஏன்னா அவர் வந்து அந்த மாதிரி முன்ன மாதிரி அந்த ஸ்ட்ரைக் வரல, அந்த கண்ட்ரோல் வரல. ரெண்டாவது வந்து அந்த மேஜிக் போயிட்டு அவர்கிட்ட. அதனால வந்து he becomes very ordinary bowler like Hooda மாதிரி ஒரு போட்டுருக்காரு போலிங்கு, அது சரி வராது. அஸ்வின்னா அஸ்வின் மாதிரி போடணும். ஓகே, அது என்ன பே பேத்தட்டிக்னா nine point seven five crores இந்த வருஷம் அவருக்கு. இது முன்னாடி அவர் ஃபைவ் க்ரோர்ஸ் தாண்டினது இல்லை இவ்வளோ வருஷம்.
சார், இப்போ நம்ம வந்து யாருமே எதிர்பார்க்கல டெவன் கான்வேவை டிராப் பண்ணிட்டு அந்த இடத்துல ஷேக் ரஷீதை உள்ள எடுத்துட்டு வந்து ஓப்பனிங்கா விளையாட வைப்பாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. நான் லாஸ்ட் டைமே உங்கள்கிட்ட கேட்டிருந்த ஒரு கேள்வி, யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதற்கு நீங்க சொன்ன பதில் என்னன்னா, அவங்க எப்படி விளையாடுவாங்கன்னு தெரியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க.
ஆமா ஆமா ஆமா.
எப்படி எப்படி விளையாடினாரு?
இல்ல, இப்ப என்னன்னா சுச்சுவேஷன் வந்து எப்படி விளையாடினாலும் பரவாயில்ல, யங்ஸ்டர்ஸ் எடுத்துடலான்ற சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஏன்னா சீனியர் பிளேயர்ஸ் அவ்வளோ மோசமாக விளையாடுறாங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் நான் என்ன பண்ணுவேன், ஷேக் வந்து நல்லா விளையாடினாரு, சான்ஸ் கொடுக்க வேண்டியது கடமை. ஆனால் எதிர்பார்க்கவே இல்லை சிஎஸ்கே கொடுப்பாங்கன்ட்டு. ஏன்னா சிஎஸ்கே வந்து ஒரு பழைய கும்பலை வச்சுட்டே விளையாடக்கூடிய ஆள். அவங்க புது ஆளை ட்ரை பண்ணவே மாட்டாங்க அவ்வளோ ஈஸியாக. அதாவது சொன்னாங்க சிஎஸ்கேக்கு விளையாடணுன்னாக்கா முப்பத்தஞ்சு வயசு சீனியர் சிட்டிசனாக இருக்கணும், அப்பதான் விளையாட முடியும்னு சொல்லுவாங்க, ஒரு ஜோக்கு சொல்லுவாங்க. அதனால வந்து அது நான் இது எதிர்பார்க்கல அவர் வந்து விளையாடுவாங்கன்ட்டு. விளையாடினாரு, நல்லா விளையாடினாரு. ஆனால் கான்வேயை வந்து நம்பர் த்ரீ இறக்கி இருக்கணும். அவர் டிராப் பண்ணது தப்பு. ஏன்னா அவர் பெரிய பிளேயர். நீங்க எப்படி ரோஹித் சர்மா கோலின்ற மாதிரி அந்த லெவல் பிளேயர் அவர். ஓகே, அவர் கண்டிப்பா அவரை டிராப் பண்ண வேண்டிய அளவு கிடையாது. வேஸ்ட் பிளேயர்ஸ் நிறைய இருக்காங்க. நான் எதிர்பார்த்த மாதிரியே மூணு பேட்ஸ்மேன் அடிக்கவே இல்லை. நான் ஒரு ஆள் பேர் சொல்ல மாட்டேன், ஏன்னா சொல்லி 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 என் வாய் வலிக்குது. அடுத்த ஆள் வந்து ஜடேஜா, அடுத்த ஆள் Vijay Shankar.
என்ன சார் என்ன சார் அந்த ஸ்கூல் பாய் கிரிக்கெட்டர் தானே சொல்றீங்க நீங்க? நீங்க சொன்ன நீங்க சொன்ன நீங்க சொன்ன வார்த்தை தான்
<laughs> அதேதான் பெ belly dancer.
Belly dancer. Okay, இப்ப புது பேர் வச்சிருக்கீங்க.
<laughs> ஆமா, ரொம்ப ரொம்ப இது very ordinary cricketer.
ஓகே
I mean ஃபியூச்சரே கிடையாது அவருக்கு. அது எனக்கு தெரியும். நான் அவரை அஞ்சு ஆறு வருஷமா வாட்ச் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். கேகேஆர் விளையாடினாரு, அப்புறம் எஸ்ஆர்எச் விளையாடினாரு, அதெல்லாம் நான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். பட்டு இவங்களுக்கு எங்க போச்சு மூலம்னு தெரியல. அவர் ஹூடா, ஈவன் Vijay Shankar வந்து ஓவர் the hill. Okay, இத்தனைக்கு எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் our. But இருந்தாலும் நான் சொல்றேன், அவர் வந்து ரெண்டு வருஷம் முன்னாடி இந்த கேம் இப்போ இல்லை.
அவரும் ஏன் Vijay Shankar க்கு வந்து if you are interested I can tell what is his problem no. Okay, அவர் வந்து see his head is up in the air.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
Okay, he has to bend and play. அதாவது கிரிக்கெட்ல என்ன சொல்லுவாங்க டெக்னிக்ல, எவ்வளோ எவ்வளோ தலை லோவா இருக்கோ அவ்வளோ எவ்வளோ நல்லது. அதாவது பால் கிட்ட போகணும், பிச்சார் பால் பிச்சார் அது கிட்ட போகணும் தலை, அப்பதான் வந்து better eyesight and better control இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் வந்து இப்படி இப்படி நிமிர்ந்து விளையாடுறாரு. ஓகே, அதனால என்ன ஆகுது, பிச்சாத பால் போக முடியல இவரால். லீன் பண்ணாதான் பிச்சாத பால் போக முடியும். And stance also crouching stance இருக்கணும். அதாவது இப்படி இப்படி நிமிர்ந்து விளையாட முடியாது, இப்படி இருக்கணும். அப்பதான் வந்து இட்ஸ் நல்லா வாட்ச் பண்ணி விளையாடலாம் பால்.
டெக்னிக்கலாவே சில விஷயங்களை மாத்தணுங்கிறீங்க.
ஆமா, மாத்திரன்ற டெஃபினட்டா நான் என்ன என்ன கேட்ட சான்ஸ் I tell.
இப்ப எதிர்பார்த்த பேட்ஸ்மேன் யாருமே வந்து கை கொடுக்கல எல்எஸ்ஜியை பொறுத்த வரைக்கும். ஆஹ் மிச்சல் மார்ஷ் ஆகட்டும், ஆஹ் பூரன் ஆகட்டும், ஆஹ் மார்க்ரம் ஆகட்டும்.
ஆமா,
மார்க்ரம் இப்பதான் ஃபர்ஸ்ட் மூணு மேட்ச் ஃபார்ம்ல இல்லாம லாஸ்ட் மூணு மேட்ச்ல தான் ஃபார்முக்கு வந்தாரு. ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஸ்கோர் பண்ணாரு. அதுவும் பூரன் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. மேட்சுக்கு மேட்ச் ஃபிஃப்டி அடிச்சு அந்த டீமையே கையில ஆ
நீங்க நீங்க விக்கெட்டை வந்து பிளேம் பண்ணிடாதீங்க, விக்கெட்ல ஒன்றும் கிடையாது. ஓகே, இதெல்லாம் பேட்ஸ்மேன் ஓன் மேக்கிங். நான் எப்படின்னு சொல்லிடுறேன் கேளுங்க.
சொல்லுங்க.
ஓகே, மார்ஷ் வந்து வெரி ஆர்டினரி பாலை போய் புல் அடிச்சார், கத்தி கத்தி ஷாட்டும் பண்ணது. அதாவது நேர மிடில் ஸ்டம்ப்ல வர பாலை போய் புல் அடிச்சார், அது மிஸ்டேக். ரெண்டாவது பூரான் வந்து வெரி லிட்டில் பிட் அன்லக்கின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த எல்பிடபிள்யூ வந்து மிஸ்ஸிங் லெக் ஸ்டம்ப் மாதிரி தெரியுது, பட் இது அம்பையர்ஸ் கால்னால அதை கொடுத்தாங்க. இந்த அம்பையர்ஸ் காலை பத்தி ஒரு நாள் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், அது எவ்வளோ மோசமான ஒரு ரூலுன்னு நான் அப்புறம் பேசுறேன் அதை பத்தி. ஸோ அந்த அம்பையர்ஸ் காலில் அவர் எஸ்கேப் பண்ணார், அது ரொம்ப தப்பு அது.
கண்டிப்பா
ஏன்னா பால் வந்து மிஸ் பண்ணிட்டு ஸ்டம்பை ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்னதா பட்டுது போல இருக்கு ஸ்டம்ப் மேல அப்படின்னு ஸ்பைக் காமிச்சு அதை வச்சு இவங்க வந்து அதை அவுட் கொடுத்துருக்காங்க, அது தப்பு அது. ஓகே, அண்ட் மற்றபடி அஃப்கோர்ஸ் அவுட் அவுட்டு தான், அம்பையர் அவுட் கொடுத்தா அது ஒருத்தர் உள்ளே போக வேண்டியதான், அது வேற வழி கிடையாது. சம்டைம்ஸ் பேட் லக் இருக்கும். பட் மற்றபடி Pant வந்து பயங்கரமான கேம் ஆடினாரு. அண்ட் பதோனி வந்து சுத்து சுத்துன்னு சுத்திட்டு அவுட் ஆயிட்டு போறாரு.
சார். அதை பத்தி அதை பத்தி தான் சார் ஒரு கேள்வி.
அவர் ஏற்கனவே ஒரு கேட்ச்,
பதோனி வந்து கிட்டத்தட்ட எல்எஸ்ஜில இப்போ கரண்டா ஏழு மேட்ச் விளையாடி இருக்காரு. ஒரு மேட்ச் தான் ஃபார்ட்டி ரன் அடிச்சு அந்த டீமை வந்து வின் பண்ணி கொடுத்தாரு.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஆஹ் அதுக்கப்புறம் பெரிய நாக்கு எதுவும் விளையாடல.
He showed
அதுக்கு முன்னாடியும் விளையாடல, இப்ப ரீசெண்டா ஒரு ரெண்டு மேட்சும் விளையாடல. நீங்க சொன்ன மாதிரி மில்லர் பிளேஸ்ல அவர் இறக்கி விடுறாங்க. பட் ஆனா வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. நோபால்ல ஒரு கேட்ச், அதுக்கப்புறம் வந்து ஒரு எல்பி போய் அதுவும் மிஸ் அவுட் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டம்பிங், நிறைய வாய்ப்புகள் கொடுத்தும் அதை பயன்படுத்திக்கல. ஒரு யங்ஸ்டரை நிறைய இன்வெஸ்ட் பண்றாங்க. அஹ் அவர் மேல
இல்ல நிறைய கரெக்டா சொன்னீங்க நீங்க. நீ வாய்ப்பு வாய்ப்பு கொடுத்தும் யூஸ் பண்ணல.
அவரும் சரி பந்தும் சரி, யங்ஸ்டரு நிறைய சான்ஸ் கிடையாது. இவரும் ஃப்ரம் the first பால்லேருந்து அவுட் ஆக ட்ரை பண்றாரு Pant. ஓகே, அண்ட் பதோனி அப்படிதான். அண்ட் வந்து தலகணம் அதிகமாச்சா என்னன்னு தெரியல. Because டெஃபினட்டா நான் இந்த மாதிரி ஒரு யங்ஸ்டர்ஸ் மற்ற எல்லாரும் பர்ஃபார்ம் பண்றாங்க. விப்ராஜ் என்ன, அஷ்தோஷ் என்ன, சஷாங்க் எல்லாரும் பர்ஃபார்ம் பண்றாங்க. இவருக்கு என்னாச்சுன்னு தெரியல. ஏன்னா இவர் வந்து எஸ்டாப்ளிஷ் பிளேயர் வேறு. அதனால டெஃபினட்டா வந்து பண்ணலன்னா தூக்கணும். ஏன்னா பெரிய பெரிய கான்வேயே தூக்குறாங்க, இவர் தூக்கக்கூடாதுன்னு டெஃபினட்டா தூக்கணும். ஒன் செகண்ட் வந்து அவர் அவுட் ஆன இது வந்து ஜனங்களுக்கு வந்து ரசிகர்களுக்கு அது புரியுமான்னு தெரியல. அந்த ரெண்டு பவுன்சர் அலௌடு பர் ஓவர் இந்த IPL, அதுவும் இருபத்தி நாலு ஆகஸ்டுக்கு அப்புறம், இருபத்தி நாலு ஏப்ரலுக்கு அப்புறம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பவுன்சர் தான் இருந்தது. ஸோ பிசிசிஐ என்ன பண்ணாங்க, ரெண்டு பவுன்சர் அலோவ் பண்ணாங்க IPL ல. அண்ட் அந்த ரெண்டு பவுன்சருக்கு மேலே நேற்று மூணாவது பவுன்சர் போட்டான். இது பவுன்சர்னாக்க தலைக்கு மேலே போடணும் அர்த்தம் இல்லை, ஷோல்டருக்கு மேலே போனாலே பவுன்சர் தான், above the shoulder.
Correct
So நேற்று அவர் அவுட் ஆன பால் வந்து ஷோல்டருக்கு மேலே போயிருக்கு. அதுவும் இந்த லேட்டஸ்ட் கம்ப்யூட்டர் டெக்னாலஜியில் தே மெஷர் த பேட்ஸ்மேனோட ஹைட்டு, அதுக்கு மேலே பால் போகிற ஹைட்டு போட்டால் ஒரு ஒரு இன்ச்சு டிஃபரன்ஸ் வந்தது.
correct.
அதில் எஸ்கேப் ஆனார் அவர். ஓகே, ஸோ அதனால் அது ஒன்று. இது மாதிரி நிறைய இந்த டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆனதுல வெரி குட். ஃபார் எக்ஸாம்பிள் வைடுக்கு வந்து ஒரு வர்டிகல் லைன் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அது ரொம்ப நல்லா இருக்கு. I really appreciate. ஏன்னா அந்த டவுட்டே வரக்கூடாது. பேட்ஸ்மேனோட இனிஷியல் மூவ்மெண்ட்டை பார்த்துட்டு வைடை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, ரைட். அதே மாதிரி waist high full toss no பாலுக்கு அதுவும் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி சில குட் திங்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதனால் நான் ஜஸ்ட் ரசிகர்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்ன what was wrong சொல்லிட்டு. மொத்தத்தில் வந்து L S G batting very very சப்ஸ்டாண்டர்டாக இருந்தது நேற்றுக்கு. இந்த மாதிரி வந்தாக்கா அவங்க டாப் ஃபோர் போக மாட்டாங்க.
நம்ம அடுத்தது முக்கியமா பேச வேண்டிய ஒரு ஆள், youngest wicket keeper and batsman, captain எல்லாமே சொல்லலாம். அஞ்சு மேட்ச் தொடர் தோல்வி. அவர் கேப்டனா பொறுப்பெடுத்தும் முதல் மேட்ச் தோல்வி. அதுக்கப்புறம் அவேல போய் ஒரு வெற்றி. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நிஜமாவே it's a good performance. I really salute him. ஏன்னா because வந்தார் பேட்டிங், அவர் அவர் வர வரைக்கும் வின் பண்ணுறதா இல்லை. ஓகே, அவர் வந்து கிடுகிடுன்னு ரெண்டு சிக்ஸு ரெண்டு ஃபோர் எல்லாம் அடிச்சதுனால தான் வின் பண்ணாங்க கண்டிப்பாக. அந்த முன்னேற எண்டில் சிவம் துபே நல்லா விளையாடினார் இன்னைக்கு. ஆனால் சிவம் துபேக்கு அவங்க எல்எஸ்ஜி வந்து போலிங் சரியா போடல. Pant வந்து அவருக்கு அந்த ஹோம் ஒர்க் சரியா பண்ணல. Shivam Dube out side off stump bouncer போட்டால் வீக்கு, அது போடவே இல்லை அவருக்கு. க்ளோஸ் பாலாக போட்டிருந்தாங்க, அவரும் கவர் டிரைவே அடிச்சிருந்தார் உட்காந்து. ஓகே, அது ரொம்ப ரொம்ப இது. இதெல்லாம் பதினஞ்சு பேர் இருக்காங்க சப் ஸ்டாஃப்னு, கோச்சிங் ஸ்டாஃப். ஓகே, அவங்களாம் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. எல்எஸ்ஜிக்கு ஒத்தனும் சொல்லி கொடுக்கல. சிவம் துபே அன்னைக்கு நீங்க ஆர்சிபி மேட்ச் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சிவம் துபே வந்தவுடனே அந்த கேப்டன் படிட்டார் என்ன பண்ணாரு, ஸ்பின்னரை கட் பண்ணி சுயாஷை கட் பண்ணிட்டு you will bring Yash Dayal.
Correct correct.
அந்த மாதிரி. ஏன்னா Yash Dayal out off bounce பண்ணக்கூடிய ஆள். ஸோ ஏன்னா ஒருத்தனுக்கு வீக்னஸ் எதுவும் அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுக்கு தான் இவ்வளோ கோச்சிங் ஸ்டாஃப்லாம் இருக்காங்க. ஸோ இது வந்து மிஸ்டேக் ஆன் Pant.
அது Pant captaincy I am not at all impressed. And also his batting வந்து மோஸ்ட் இர்ரெஸ்பான்சிபிள். அவருக்கு நான் மூணு இனிஷியல் கொடுத்துருக்கேன், இனிஷியல் கொடுத்துருக்கேன் சார், மூணு இனிஷியல்.
சொல்லுங்க சார்.
Stupid, stupid, stupid.
ஏன் சார் அவர் மேல நம்பிக்கை இருக்கு, அவர் இருபத்தேழு கோடி கொடுத்து எடுத்திருக்காங்க.
இல்லை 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 அவர் பீட்டன் அண்ட் போல்டுனாக்க பரவாயில்ல சார், நான் வந்து ஒத்துப்பேன் அவரை. ஓகே, ஒரு பீட்டனாய் போல்டானா பரவாயில்ல. He is playing some unwanted shots, unnecessary shots and irresponsible shot for the side. And being a captain அந்த மாதிரி விளையாடக்கூடாது கண்டிப்பா.
ஏன்னா அவரோட அவரோட
கவாஸ்கர் சொன்னது கரெக்ட்.
அவரோட ஃபார்மை வந்து அவர் தேடிட்டு இருக்காரு, இன்னும் அந்த தேடல தான் இருக்காரு. அவர் பேட்ல சரியா
ஃபார்ம் எங்கேருந்து சார் வரும் சார்? டிசிப்ளின் தான் ஃபார்ம் வரும். நீங்க வந்து பைத்தியக்கார மாதிரி சுத்தி இருந்தாக்கா ஃபார்ம் வந்துருமா? நீங்க you have to work hard for form. Okay, discipline இருக்கணும், அப்புறம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கணும், அப்புறம் கான்சன்ட்ரேஷன் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கணும். அண்ட் ஹார்ட் ஒர்க் ப்ராக்டிஸ்ல நிறைய பண்ணணும், அப்பதான் ஃபார்ம் வரும். என்ன ஃபார்ம்னா என்ன கடையில் வைக்கிறானா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. You have to work and he didn't do it, is not the type. ரெண்டாவது, அவர் டூ மெனி சான்சஸ் எடுக்கிறார் ஷார்ட் அடிக்கும் போது. மறுபடியும் அந்த ரிவர்ஸ் ஸ்வீப் அடிக்கிறது, ஆஃப் சைடில் நடந்து போய் லெக் சைடில் அடிக்கிறது, எவ்வளவு வித ஸ்டெப்பை மிஸ் ஆச்சு பால். ரொம்ப அட்ராஷியஸ் பேட்டிங், அட்ராஷியஸ் இன்னிங்ஸ் அது. I have no sympathy for him.
sir CS சிஎஸ்கேவோட பாசிட்டிவா என்ன பாக்குறீங்க இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும்?
இல்ல, சிஎஸ்கே வந்து Dhoni க்கு இருக்கிற ஸ்ட்ரென்த்தை வச்சு அவர் நல்லா பண்ணார். அந்த இருக்கிற வீக்னஸ் வந்து நம்பர் த்ரீ ஃபோர் ஃபைவ், அதாவது
Tripathi,
Tripathi, Jadeja and Vijay Shankar.
Vijay Shankar. Sir ஜடேஜாவை ஜடேஜாவை இந்த மாதிரி கொலாப்ஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு தான் ஜடேஜாவை மேல ப்ரமோட் பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க.
அத
அவரு கீ கீழே தான் ஆடுற ஒரு பிளேயர்.
இல்ல
அவரு சடனா மேல போகும்போது இந்த மாதிரி ஒரு ஃபெயிலியர்.
இல்ல நான் நான் ஜடேஜாவை வந்து பேட் ஃபார்ம் தான் சொல்றேன் வெளியே, யூஸ்லெஸ் பேட்ஸ்மேன் சொல்லலை.
ஓகே
அவர் பந்த மாதிரிலாம் இரஸ்பான்சிபிள்லாம் ஆடலை. ஓகே, பட் அவர் என்னன்னாக்கா இன்னைக்கு வந்து அவருக்கு ஐசைட் ப்ராப்ளமோ இல்லை ரிஃப்ளெக்ஸ் ப்ராப்ளமோ என்னன்னு தெரியல, பால் பேட்ல பட மாட்டேங்குது.
ஓகே
ஆனால் அவர் வந்து நான் ஒரு ஒன் வீக்ல சேஞ்ச் ஆகலாம் ஃபார்ம், ரைட்டா? ஸோ அப்போ டெஃபினட்டாக ஜடேஜா அண்ட் போலிங் நேற்று ரொம்ப நல்லா போட்டார், அதை மறக்கக்கூடாது.
ஓகே ஆ
ரொம்ப நல்லா போட்டார் நேற்று bowling compared to previous matches. அதனால டெஃபினட்டாக அவர் வந்து அப்ரிஷியேட் பண்ணணும். மேபி அந்த டூ டவுனருக்கு ஒத்துக்கலையா என்னன்னு தெரியல, அதை ஃபார்ம் வர வரைக்கும் டூ டவுன் வரக்கூடாது. ஓகே, அண்ட் டெஃபினட்டாக வந்து Vijay Shankar அண்ட் Tripathi யை ட்ராப் பண்ணிட்டு they can take two fellows from இது இது ஆந்திரே சித்தார்த்னு ஒருத்தர் இருக்காராம். எனக்கு வந்து I have no idea overall இந்த substitute bench. Okay, so ஏதாவது ரெண்டு பேர் செலக்ட் பண்ணி சான்ஸ் கொடுக்கலாம். ஏன்னா இவங்க அடிக்கிற ஜீரோ அவர் அடிச்சுட்டு போவாங்க, என்ன பெரிய.
Dhoni யோட கேப்டன்சியை எப்படி பாக்குறீங்க நீங்க? தொடர் தோல்விக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு கேப்டனா பொறுப்பேற்று, எப்படி பாக்குறீங்க இதை?
இல்ல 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 அது வந்து நீங்க அப்படி எடுத்துக்கூடாது. ஃபோர்டீன் மேட்சஸ்ல வந்து இது வந்து நீங்க இது பாருங்க, இப்ப வந்து சிஎஸ்கே நல்லா விளாட்னா விளாடலையோ அதை பத்தி கவலை இல்லை. ஏன்னா இவங்க எல்எஸ்ஜி வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங்லேயே அவங்க சரண்டர் ஆயிட்டாங்க. ஒன் சிக்ஸ்டி வந்து அவங்க லைஃப்ல இமேஜின் கூட பண்ணிருக்க மாட்டாங்க. டூ சிக்ஸ்டி தான் அவங்களோட டா இதுவே மினிமம் ஸ்கோரு. அவங்க போய் ஒன் சிக்ஸ்டி அடிச்சாக்க it becomes halwa for the opponent, right? So அதனால வந்து பாதி விக்டரி வந்து எல்எஸ்ஜி எடுத்து கொடுத்துட்டாங்க Dhoni க்கு. மீதி Dhoni வந்து மிஸ்டேக் பண்ணாம கரெக்டா பண்ணார். அண்ட் அவரும் பேட்டிங் ஆடி நல்லா வின் பண்ணார், அவ்வளவுதான்.
ருத்ராஜ் இன்ஜுரி ஆகி ஆப்ட் அவுட் ஆனதுனால ருத்ராஜ் பிளேஸுக்கு ஆயுஷ் மாத்ரேன்னு ஒரு மும்பை கிரிக்கெட்டரை வந்து யங்ஸ்டர் கிரிக்கெட்டரை வந்து எடுத்துட்டு வரதா சொல்லி அவரை வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவரை விளையாட வைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா Tripathi யோட பிளேஸ்ல?
யாரை வேணா விளையாட வைக்கலாம் Tripathi பிளேஸ்ல, அதனால அது வந்து பெரிய விஷயம் இல்லை. ஆனால் சிஎஸ்கே வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் ஃப்ரம் நான் two thousand eight I'm வாட்சிங். அவ்வளோ ஈஸியாக புது ஆளை உள்ள கொண்டு வர மாட்டாங்க. இந்த பழைய ஆளுகளையே பழைய பெருச்சாளிகளையே வச்சு ஓட்டுவாங்க காலத்தை. அதான் பெரிய ப்ராப்ளம் அவன்ட்டு. நம்ம நல்லா பார்த்துருக்கோம் எவ்வளோ பேர். மொயின் அலி ஒரு எக்ஸாம்பிள், அந்த மாதிரி கேதார் ஜாதவ் அவங்கெல்லாம் பார்த்துருக்கோம். நம்ம திருப்பி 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 அவங்களுக்கே சான்ஸ் கொடுத்துட்டு இருப்பாங்க. அது ஒரு பெரிய பேட் ஹேபிட் சிஎஸ்கேக்கு. ஆனால் still they use to win championship because of Dhoni.
Okay,
Mistake டீம்ல இருந்தா கூட Dhoni கவர் அப் பண்ணி விளையாடுவார் எல்லாரையும்.
நீங்க சொல்லிருக்கீங்க லாஸ்ட் இன்டர்வியூலயே சொன்னீங்க, நீங்க பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபிஃப்த் சிக்ஸ்த்து அந்த பிளேஸ்ல முடிக்க வாய்ப்பு இருக்கு, பழைய மாதிரி பேடா விளையாடினா நைன்த்து டென்த்து அப்படின்னு சொன்னீங்க.
<laughs> கரெக்ட்.
நேத்தி நேத்திக்கு ஒரு வெற்றியை பதிவு பண்ணிருக்காங்க.
இல்ல இப்ப ஒரு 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 குட் பாயிண்ட், அதாவது குட் இது ஃபார் ஃபார் சிஎஸ்கே என்னன்னாக்க, மற்ற எல்லா டீமும் உதப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுவும்
இப்ப
ஆமா சார்,
டிசி உதப்படுறாங்க, எல்எஸ்ஜி உதப்படுறாங்க, பஞ்சாப் உதப்படுறாங்க. ஓகே, that means யானைக்கு மடி சறுக்குன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ஆயின்னு இருக்கு. அதனால சிஎஸ்கேக்கு வந்து குட் சான்ஸ். மும்பை அப்படிதான் பாருங்க, மும்பை வந்து கையில இருந்த மேட்ச் அவங்க விட்டாங்க, கோட்டை விட்டாங்க.
ஆமா சார், ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அது.
அத ஆமா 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 அது ஒண்ணு. அப்புறம் திடீர்னு பார்த்தா சன்ரைசர்ஸ் வந்து வேர்ல்டு ரெக்கார்டு அடிச்சு வின் பண்றாங்க. அதனால இப்போ வந்து ஒரு மாதிரி ஈக்குவலா போயின்னு இருக்கு. சிஎஸ்கேவும் ஒரு வின் பண்ணிட்டாங்க, மும்பை ஒரு வின் பண்ணிட்டாங்க, எஸ்ஆர்ஹெச் வின் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க டாப் இப்போ I think RR கீழே தள்ளிட்டாங்க போல இருக்கு. What ever it is, இது அவ்வளோ ஈஸியாக இப்போ சொல்ல முடியாது.
so
இன்னொரு பத்து பதினஞ்சு மேட்ச் போன அப்புறம் தான் ப்ரெடிக்ட் பண்ண முடியும் யார் லாஸ்ட் ஃபோர்.
ஓகே சார், பார்க்கலாம். ரசிகர்களோட எதிர்பார்ப்பை வந்து சிஎஸ்கே இப்போ ப்ரூவ் பண்ணிருக்காங்க, தொடர் தோல்விக்கு முற்றுப்புள்ளி வச்சு.
Thank you. ஆமாம் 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 நான் வந்து I am not a fanatic.
ah.
ஒரே டே சிஎஸ்கே தூக்கி வைக்குது, அப்புறம் அவங்க சரியா விளையாடுனாக்கா ஏறி மிதிக்குது, அந்த மாதிரி கிடையாது.
I call the spade a spade. கரெக்டாக என்ன வேணுமோ அதை சொல்கிறேன் நான். டெஃபினட்டாக நே நேற்று மேட்ச் வந்து சிஎஸ்கே நல்லா பண்ணியிருக்காங்க.
ஓகே சார், பார்ப்போம் சார். அடுத்தடுத்த மேட்ச்லயும் இதே மாதிரி தொடர் வெற்றிகளை பதிவு பண்ணி டாப் ஃபோருக்கு போகுவாங்களா சிஎஸ்கே அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார்.
எஸ் எஸ் எஸ்
இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி. Thank you.